தேர்ட் ட்ரைமஸ்டர்ல செக்ஸ் வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஓகேயா, அது நார்மலா?
ஏற்கனவே கருப்பை வாய் வீக்காக இருந்து ஸ்டிச்லாம் போட்டு வச்சுருப்போம்.
ஓகே.
அந்த மாதிரி ப்ரீ எக்ஸிஸ்டிங் அல்லது ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்கிற பட்சத்தில்
ம் மூன்றாம் பருவ காலத்துல கருப்பையில இருக்கக்கூடிய குழந்தை இறந்து போறதுக்கான காரணங்கள் என்ன?
குழந்தைக்கு ஏதானும் ஸ்ட்ரக்சரல் அப்நார்மாலிட்டிஸ், வளர்ச்சியிலே ஏதாவது கோளாறு, கருவுற்று இருக்கிற காலத்தில் மட்டும் வர அந்த சர்க்கரை நோய், பனிக்குட நீர் குறைவாக இருக்கிறது.
ம். இது வந்து normal delivery தான் வரும், இல்ல சி செக்ஷன் தான் பண்ண முடியும் அப்படிங்கறத எப்போ வந்து உங்களால கணிக்க முடியும், இல்ல எப்போ வந்து அதை கணிப்பீங்க?
இது ரொம்ப ரொம்ப அருமையான கேள்வி. சிசேரியனா அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறப்போ அதுக்கு வந்து அவங்களுக்கு சரியான மருத்துவ காரணங்கள், அதாவது இண்டிகேஷன்ஸ் ஃபார் சிசேரியன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
லேபர் பெயின் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். There is no second thought.
நம்ம இப்போ இந்த தேர்ட் ட்ரைமஸ்டர்ல செக்ஸ் வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஓகேயா, அது நார்மலா பண்ணலாமா?
நார்மலாக அந்த மதருக்கு எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லாத பட்சத்தில் உடலுறவு வைத்துக் கொள்வதனால எந்த விதமான காம்ப்ளிகேஷனும் வராது. அதில் ஒரு சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
அந்த நஞ்சுன்னு சொல்லுவோம், பிளாசண்டா கீழ் நோக்கி இருக்கிற இடம், அதை கீழ் நோக்கி இருக்கும்னு சொல்லுவோம்.
ம்.
அது வந்து பிளாசண்டா ப்ரீவியா அப்படிங்கிற கண்டிஷனு, இல்லை வேறு ஏதாவது அப்நார்மாலிட்டிஸ் இந்த யூட்ரஸ், வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ், அந்த மாதிரி ஏற்கனவே கருப்பை வாய் வீக்காக இருந்து ஸ்டிச்லாம் போட்டு வச்சுருப்போம்.
ம். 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 ஓகே.
அந்த மாதிரி ப்ரீ எக்ஸிஸ்டிங் அல்லது ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி கண்டிஷனில் மட்டும் உடலுறவு வச்சுக்கிறது நல்லதில்லை.
ம். ம். ஓகே. அப்போ வந்து இது மாதிரி உடலுறவு வச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ வந்து குறப்பிரசவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையா?
அதை மாதிரியான ஒரு சில தவறான கருத்துகள் வந்துட்டு இருக்கு.
ஆ.
அதெல்லாம் அதில் அந்த இருக்கிற அந்த செமினல் ஃப்ளூயிடில் இருக்கிற அந்த ஒரு சில ஹார்மோன்ஸு அது வந்து ப்ரீ டேர்ம் டெலிவரி காஸ் பண்ணுது அப்படின்லாம் சொல்லியிருக்கு. அண்ட் சயின்டிஃபிக்லி ஸ்பீக்கிங் அதெல்லாம் not sufficient enough to cause இது குறை பிரசவம் வர்றதுக்கான காரணம் கிடையாது.
prove. ம். ம்.
பட் அதே நேரத்தில் அந்த மதருக்கு வந்து already existing infection, urinary infection, vaginal infection அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா குறை பிரசவம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
Okay. இப்போ Ma'am, இப்போ இந்த மூன்றாம் பருவ காலத்துல கருப்பையில இருக்கக்கூடிய குழந்தை இறந்து போறதுக்கான காரணங்கள் என்ன?
Generally it is no. இது வந்து இன்ட்ரா யூட்ரைன் டெத்து, இல்லைன்னா கருவிலேயே குழந்தை இறந்து போகிற ஒரு சூழ்நிலை. இதுக்கு வந்து நிறைய மெடிக்கல் ரீசன்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ரீசன்ஸ் என்னென்னா, குழந்தைக்கு ஏதானும் ஸ்ட்ரக்சரல் அப்நார்மாலிட்டிஸ், வளர்ச்சியிலே ஏதாவது கோளாறு, இல்லை அம்மாவுக்கு வந்து சுகர், மத மதருக்கு வந்து சுகர், அதாவது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவோம், கருவுற்று இருக்கிற காலத்தில் மட்டும் வர அந்த சர்க்கரை நோய், அந்த மாதிரியான கோளாறுகள், இல்லை கருவில் இருக்க பனிக்குட நீர் குறைவாக இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருந்தால் இந்த மாதிரி குழந்தை வயிற்றுலேயே இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். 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 வாய்ப்பு இருக்கு.
ரொட்டீன் செக்கப்பு ரெகுலராக ஸ்கேன் பண்ணுற பட்சத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் ஈஸியாக சரி பண்ணிடலாம். இந்த கோளாறுகள் நிகழாமல் தடுக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது.
ஓகே மேம், இப்போ வந்து இந்த தேர்ட் ட்ரைமஸ்டர்ல இவங்களுக்கு ஒரு அம்மாவுக்கு ஒரு தாய்க்கு இது வந்து normal delivery தான் வரும், இல்ல சி செக்ஷன் தான் பண்ண முடியும் அப்படிங்கிறத எப்போ வந்து உங்களால கணிக்க முடியும், இல்ல எப்போ வந்து அதை கணிப்பீங்க?
இது ரொம்ப ரொம்ப அருமையான கேள்வி. இதுக்கு வந்து சரியான தகவலை வந்து அத்தனை பேர்கிட்டையும் பகிர்ந்துக்க வேண்டியது இந்த நே இந்த நிமிஷ இந்த நேரத்தில் ரொம்ப ஒரு முக்கியமானது. நார்மல் டெலிவரியா சிசேரியனா, நார்மல் டெலிவரியா சிசேரியனா அப்படின்னு எங்கே பார்த்தாலும் வந்து ஒரு பெரிய ஒரு டிபேட்டு,
ஆமா, சலசலப்பு
சலசலப்பு. இது வந்து பழைய காலத்தில் வந்து நார்மல் டெலிவரி நிறைய ஆச்சு, சிசேரியன் கம்மியாச்சு.
ஆ ஆமா.
அது எதனால் அப்படின்னா, அந்த காலத்தில் பிரச்சனைகளை கண்டறியறதுக்கான அந்த உபகரணங்கள், சயின்டிஃபிக் டூல்ஸு ரொம்ப குறைவு.
சரி.
ஸோ ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ்னால் நம்மளால் உடனடியாக கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் அந்த சிசேரியன் அறுவை சிகிச்சை பண்ணுறப்ப அதனால் வர அந்த கோளாறுகள், காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் அதிகமாக இருந்தது. அப்புறம் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி, அந்த குழந்தை இறப்பு விகிதம் அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓ
இப்போ அப்படி கிடையாது. எல்லாரும் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைன்னு பெற்றுக்கிறாங்க.
ம்
அதுவும் ரொம்ப ரொம்ப கவனமாக ஒரு ஒரு பருவமாக எடுத்துகிட்டு போகிறோம். சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸை கூட வெல் பிஃபோர் கண்டுபிடிச்சிடுறோம்.
ம்
அப்புறம் எப்பயுமே எல்லா ஆப்ஸ்டட்டிஷனோட நோக்கமும் எந்த ப்ராப்ளமும் இல்லாத பட்சத்தில் நார்மல் டெலிவரி பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
ம் ம் ஓகே.
அதை தாண்டி சிசேரியனா அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறப்போ அதுக்கு வந்து அவங்களுக்கு சரியான மருத்துவ காரணங்கள், அதாவது இண்டிகேஷன்ஸ் ஃபார் சிசேரியன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
அது வந்து மதர் சைடு இண்டிகேஷன் இருக்குது, குழந்தை சைடு இண்டிகேஷன் இருக்குது.
ம்
அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். அது எப்போ டிசைட் ஆகும்னா அந்த கடைசியில் தான் டிசைட் ஆகும்.
ஓகே.
இந்த கடைசி மூணு வாரத்தில் தான் டிசைட் ஆகும். ஏன்னா அப்போ தான் குழந்தை ஒரு ஃபுல் ஷேப், நல்ல க்ரோத் ஆகிருக்கும்.
ம் ம்
அதை சுற்றி இருக்கிற அந்த பனிக்குட நீரோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
ம்
எந்த பகுதி இடுப்பெலும்பு பக்கத்தில் இருக்குன்னு பார்க்கும். இப்போ வரும், கரெக்டாக அமையும். அது வரையும் குழந்தை உள்ளே குதிச்சு விளையாடிட்டு இருக்கும்.
ஓகே.
ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு பொசிஷனில் இருக்கும்.
ம் ம்
ஸோ it cross big, நல்ல ஒரு பொசிஷன் வந்த பிறகு அதுக்கு மேலே தண்ணி குறைஞ்சிரும்.
ம்
அந்த ரூம்குள்ளே குழந்தை மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ ரொம்ப பண்ண அது ஒரு பொசிஷனில் அந்த அமையும்.
ஓகே.
அந்த நேரம் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லைன்னா நார்மல் டெலிவரியே பண்ணலாம்.
ம் சரி.
அடுத்து அப்படி ஒருவேளை டாக்டர் சிசேரியன் பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து அதிர்ச்சி ஆகிறதுக்கோ அப்படியே ரொம்ப பதற்றம் ஆகிறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்மளோட சயின்ஸு அண்ட் மெடிசன் எல்லாமே ரொம்ப அதிக நல்ல அழகு நல்ல ரொம்ப அழகாக வந்து வளர்ந்து வருது.
ம்
Caesarean is equally safe.
ம்
Safety wise பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரி சிசேரியன் அப்படின்னா வெரி மினிமல் இது இதுலேயும் அதுலேயும் இருக்கே தவிர முன்ன மாதிரி பெரிய ஆப்ரேஷன்லாம் கிடையாது. Caesarean has become a very very
minimum invasive thing மாதிரி.
இப்போ அனஸ்தீசியா சேஃப் அனஸ்தீசியா இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ
ஸோ இந்த நார்மலாக சிசேரியனா அப்படிங்கிற ஒரு இதை வந்து நீங்கள் உங்கள் டாக்டர் கையில் கொடுத்துடணும். நீங்கள் அதுக்கு வந்து ஒரு குவாலிஃபைடான டாக்டர் கிட்ட போகணும்.
ம்
வெரி வெல் எக்ஸ்பீரியன்ஸ் நாம நான் நாலேஜபிளாக ஒரு டாக்டர் கிட்ட போனீங்கன்னா நூறு சதவீதம் அந்த டாக்டர் உங்கள் அந்த அம்மாவுக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த சேஃபான மெத்தடோ அதை அவங்க தான் டிசைட் பண்ணணும். அவங்களோட லிபர்ட்டியில் வந்து நம்ம இன்டரப்ட் பண்ணுறப்போ அவங்க இன்னும் ரொம்ப ரிஸ்க் எடுத்துப்பாங்க.
ம் ம்
ஒரு சில normal டெலிவரி தான் டாக்டர் பண்ணி ஆகணும்னு இந்த ஹோல் ஃபேமிலி ப்ரெஷரைஸ் பண்ணுறப்போ அவங்களால ஃப்ரீயாக வந்து கொடுக்க முடியாது.
ஆமா ஆமா. ம்
அதனால ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது, நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. ஸோ எந்த ஆப்ஸ்டட்டிஷியனும் வந்து இப்போ வியாபார ரீதியாக ஒரு சிலர் சிசேரியன் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சில சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு.
ம் ம்
ஆனால் ஒரு மருத்துவர்ன்ற முது முறையில் வந்து எந்த டாக்டரும் வந்து தேவையில்லாமல் சிசேரியன் பண்ணுறதில்ல. அப்படி ஒரு முடிவு எடுக்கிறது வந்து totally out of her medical knowledge and the experience she has gained throughout.
ம் ம்
So we should give respect to the decision as well.
கண்டிப்பா, வெரி நைஸ், வெல் செட். இப்போ வந்து டயபெட்டிஸ் அண்ட் பிளட் ப்ரெஷர் இது வந்து எல்லா பெண்களுக்குமே வந்து ரொம்ப காமனாக வரும்னு சொல்ல முடியாது. பட் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு மெடிகேஷன் டியூரிங் pregnancy, ஸோ இந்த பருவ காலத்துல வந்து அந்த மெடிகேஷன் சம்மந்தப்பட்டமான விஷயங்கள்லாம் எடுத்துக்கலாமா, இல்லை அதுக்கும் வந்து டாக்டர் அட்வைஸ் படி தான் நம்ம வந்து எல்லாமே பண்ணணுமா?
இப்போது டயபெட்டிஸ் இருக்குது, சுகர் இருக்குது அப்படிங்கிறது pregnancy க்கு முன்னாடியிலேருந்தே இருக்கா இல்லை ப்ரெக்னென்ட் வந்த பிறகு இருக்கா அப்படின்றது எப்படி தெரியும்?
ஓகே,
ஒரு சில பேஷண்ட்ஸ் அவங்களே சொல்லுவாங்க, மேடம் நான் பிறந்ததுலேருந்தே டயபெட்டிக், நான் இன்சுலின் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வேறு மாதிரியான ட்ரீட்மெண்ட்.
டாக்டர் சொல்லு. ஆமா. ஆ ஓ
ஒரு சிலர் பிபியோட இருக்கிற பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் வேறு. ஆனால் நிறைய நேரம் pregnancy அப்போ மட்டுமே பிபி சுகர்னு ஒரு ப்ராப்ளம் வருது.
ம் ம் ம்
அது பார்த்தீங்கன்னா செகண்ட் ட்ரைமிஸ்டரில் தான் வரும்.
ஓ
ஸோ அது வந்து அதுக்கு வேறு மாதிரியான ட்ரீட்மெண்ட். இது ரெண்டுமே எப்படி கண்டுபிடிக்க முடியும், ட்ரீட் பண்ண முடியும்னா ரெகுலராக செக்கப்க்கு வரணும், அதுக்குண்டான பரிசோதனைகள் பண்ணணும், அதுக்குண்டான மருந்து மாத்திரைகள் என்ன சொல்கிறாங்களோ அது டாக்டர்ஸ் இன்சுலின் போட சொன்னாங்கன்னா கட்டாயமாக அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்.
ம்
ஒரு பீரியாடிக்காக அது நம்ம கண்ட்ரோலில் இருக்கா இல்லை ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்கான்னு அதுக்கு ரிலேட்டடான டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம்னா ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் அம்மாவும் குழந்தையும் அழகாக டெலிவரி பண்ணலாம்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ஹைப்பர்டென்சிவ் டிசார்டர்ஸ் காம்ப்ளிகேட்டிங் pregnancy, பிபினால வர தொந்தரவுகள்னால நிறைய தாய்மார்கள் உயிரிழக்கிற நிலைமைக்கெல்லாம் கூட போக வேண்டியதாக இருக்குது.
ம்
இதை வந்து ஈஸியாக டெத்தே இல்லாத அளவுக்கு கொண்டு வரதுக்கு நம்மளால முடியும். அதுக்கு வந்து கரெக்டான treatment, follow up and medications எடுத்தால் போதும்.
ம் மேம் இப்போ வந்து இந்த காலத்துல பருவ காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி இந்த தேர்ட் ட்ரைமஸ்டர்ல பேராசிட்டமால் இல்ல வந்து இபுப்ரோஃபென் இந்த மாதிரி பெயின் கில்லர்ஸ்லாம் எடுக்கிறது அட்வைசபிளா இல்ல கூடாதா?
pregnancy அப்போ self medication should not be done. நம்மளா போய் மாத்திரை போடக்கூடாது, மெடிக்கல் ஷாப்பில் போய் மாத்திரை வாங்கி போடக்கூடாது.
ம் ம்
இதில் பேரஸ்டமால் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப காமன், நம்ம தைலம் தேய்க்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்போ பேரஸ்டமால் யூஸ் பண்ண.
ஆமா,
அதுக்கு இல்லாமல் டாக்டர் கிட்ட கேட்கணும்னு சண்டைக்கு வராங்க.
ஒரு சாக்லேட் சாப்பிட்டா டக்குன்னு முழுங்கி போயிடுறாங்க.
ஆமாம், பேரஸ்டமால் பொறுத்த வரைக்கும் அது ஒன்றும் ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ட்ரக் இல்லை. எப்பயோ ஒரு தலைவலி, மைல்டு ஃபீவர், டாக்டர் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அவ்வளோ நேரம் அந்த பெயினை தாங்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதை எடுத்துக்கலாம்.
ஆ ம்
மற்றபடி இந்த இபுப்ரோஃபென் அந்த ட்ரக்ஸ் எல்லாம் கட்டாயமாக pregnancy அப்போ, இதுக்கு அடுத்த பெயின் கில்லர்னு பார்த்தீங்கன்னா அந்த குரூப் ஆஃப் ட்ரக்ஸ் அது நம்ம கட்டாயம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
அந்த மாதிரி மாத்திரைகள் வந்து அம்மா சாப்பிட்ற நேரத்தில் குழந்தைக்கான ஹார்ட்ல ஒரு சில வால்வுகள் வந்து க்ளோஸ் ஆகுறது, அந்த மாதிரியான ஹார்ட் ப்ராப்ளம் குழந்தைகளுக்கு பிறக்கிற குழந்தைக்கே உருவாகலாம்.
ம்
ஸோ இந்த மாதிரியான ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்க வேணாம். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் பேரஸ்டமால், பேரஸ்டமாலும் very short duration, one or two doses எடுத்தோம்னா ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதர் ட்ரக்ஸு அவங்களாம் வந்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லது கிடையாது.
இப்போ வந்து இப்போ நீங்க சொன்னீங்க ட்ரக்ஸ், அதர் ட்ரக்ஸ், இப்போ ஆன்டிபயோட்டிக்ஸ் அதெல்லாம் சேஃபா? இல்ல அதுவும் அஃப்கோர்ஸ் நம்ம டாக்டர் சொல்லி தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ ஆனால் சேஃபா அது ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறது?
ஆன்டிபயோட்டிக்ஸ் இன் pregnancy வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரைப் தான் பண்ணி சாப்பிடணும். செல்ஃப் மெடிகேஷன் நான் முன்ன சொன்ன மாதிரி கட்டாயமாக சாப்பிடக்கூடாது. அதுலேயும் ஒரு சில ஆன்டிபயோட்டிக்ஸ் pregnancy சமயத்தில் அவாய்ட் பண்ணணும்னு கடை இருக்குது.
ம்
டெட்ராசைக்ளின், டாக்ஸிசைக்ளின் அப்படின்னு ஒரு சில ட்ரக்ஸ்.
ம்
அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கிறதுல வந்து அந்த ட்ரக் யூஸ் பண்ணுறதே ரொம்ப குறைவு தான். ஆனாலும் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு வித் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் எது வந்து அட்வைசபிள் ஆன்டிபயோட்டிக்ஸோ அப்ராப்ரியேட் ஆன்டிபயோட்டிக்ஸ் அந்த டைம் டியூரேஷனுக்கு எடுத்துக்கணும். தானாக எதுவும் எடுத்துக்கக்கூடாது.
மேம், இப்போ நம்ம இந்த லேபர் பெயின் சொல்றோம்ல, அந்த லேபர் பெயின் வந்து எவ்வளவு பெயின்ஃபுல்லா இருக்கும், எவ்வளவு வலி விட்டதா இருக்கும், அதே மாதிரி அது அந்த பெயின் போகிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா, அந்த பெயினை வந்து அப்ப விலக்கி விடுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படிங்கறத நிறைய பேர் கேக்குறாங்க. அதுக்கு என்ன வழி?
லேபர் பெயின் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக தான் இருக்கும். There is no second thought.
சரி, அதுக்கு வந்து ரிலீவ் பண்றதுக்கு, அதை வந்து விலக்கி விடுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா?
ரொம்ப ரொம்ப வலிக்கும். எஸ், அஃப்கோர்ஸ். அந்த யூட்ரைன் கன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துலேயும் சொல்கிறாங்கல்ல, இந்த டெலிவரின்றது அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டாவது உயிரே வர்றது அப்படின்னா அது உண்மைதான்.
பிறப்பு. ஆஹ் ஆமா.
அந்த அளவுக்கு வலிக்கும். பட் அந்த பெயின் வந்து it's a bearable pain. அதை வந்து தாங்கிக்க முடியும். அதை எப்படி வந்து அந்த பெயினை வந்து பேர் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து கடந்து வர்றதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது.
ம் இருக்கு.
Simple methods right from breathing exercise, breathing எப்படின்னு அதெல்லாம் சொல்லி கொடுப்போம்.
ம் ம்
அதாவது நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு முன்னாடி, யூட்ரைன் கன்ட்ராக்ஷன் தொடர்ந்து அப்படியே இருந்துகிட்டே இருக்காது, ஃபியூ செகண்ட்ஸ் இருக்கும்.
புரியுது. ம்
ஸோ அப்போ தான் பெயின் நிறைய இருக்கும். அந்த நேரம் taking deep breaths, diverting yourself, counting some numbers, keeping your partner next to you, holding hands, அந்த மாதிரி எதை நிறைய மாதிரி சப்போர்ட்டிவ் மெத்தட்ஸ் அது.
ம் ம்
இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் மெத்தட்ஸ். இப்போ ஆஃப் லேட் பெயின்லெஸ் லேபர்னு ஒரு technique which is very very safe is there.
ம் ம் ம்
அதாவது நம்ம முதுகில் ஒரு சின்ன இன்ஜெக்ஷன் மாதிரி, நம்ம ஹேர் அளவுக்கு ஒரு மெல்லிசான ஒரு அவ்வளோ ஒரு மெலிதான ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாக சின்ன இன்ஜெக்ஷன் போட்டால் அந்த பகுதியில் வந்து பெயின் சென்சேஷனே போயிடும்.
ம் ம்
அதுக்கு பதில் இல்லை, அதுக்கு அதுக்கு பேர் வந்து லேபர் அனல்ஜீசியான்னு சொல்லுவோம், எபிடியூரல் அனல்ஜீசியான்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
அது போட்டோம்னா பெயினே தெரியாது, you will be conscious.
okay,
குழந்தைக்கும் சேஃபு, அம்மாவுக்கும் சேஃபு.
சேஃப்.
இதெல்லாம் இப்போ ரொம்ப ரொட்டீனாக எல்லா இடத்துலையுமே வந்து அடாப்ட் பண்ணுறாங்க. அது யூஸ் பண்ணலாம். அதை தவிர்த்து இன்னும் நிறைய மெத்தட்ஸ்லாம் இருக்குது.
ஆ இப்போ வந்து இந்த மூன்றாம் பருவ காலத்துல என்னென்ன மாதிரி ஸ்கேன்ஸ் டெஸ்ட்லாம் எடுக்கணும், எதெல்லாம் அவசியம்?
இந்த மூன்றாம் பருவம் அல்லது தேர்ட் ட்ரைமெஸ்டர் அப்போ we have நம்ம வந்து ஸ்கேன் பண்ணணும். அதாவது அல்ட்ராசோனோகிராம் சொல்லி இதை பார்ப்போம். அதில் வந்து குழந்தையோட அந்த வளர்ச்சி, பனிக்குட நீர், எங்கே வந்து அந்த பிளாசென்டல் பொசிஷன் சொல்லுவோம், இதெல்லாம் எங்கே இருக்குது, இதெல்லாம் எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கணும்.
ம்
இது வந்து யூஸ்வலாக க்ரோத் ஸ்கேன் அப்படிங்கிறது எவ்ரி மந்த் பண்ணணும்.
ஓகே.
அண்ட் செக்கப் பார்த்தீங்கன்னா Up to seven months, from seven month onwards ரெண்டு வாரத்துக்கு ஒரு தரம் பார்க்கணும்.
ம்
அந்த கடைசி ஒரு மாதம் மட்டும் வாரம் வாரம் செக்கப்புக்கு வரணும்.
ஓ
அது இல்லாமல் குழந்தையோட வெல்பீயிங் பார்க்கறதுக்கு சிடிஜி அப்படின்னு ஒரு சில இன்னொரு சில டெஸ்ட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
மேம், இப்போ டியூ டேட் நீங்க சொல்றீங்களே, அந்த டியூ டேட்ல தான் கரெக்டாக அந்த குழந்தை பிறக்குமா? அண்ட் அது தாண்டிச்சுன்னா அதுல என்ன ரிஸ்க் எல்லாம் இருக்கு?
அதாவது E D D, expected date of delivery.
ம்
நம்ம பீரியட்ஸ் ஆன முதல் நாள், கடைசியாக எப்போ பீரியட்ஸ் வந்ததோ அப்போயிலேருந்து we add forty weeks.
Forty weeks. ஆ
அதுதான் குழந்தை பிறக்கிறதுக்கான டே டேட்டுன்னு இடிடின்னு சொல்கிறோம்.
டியூ டேட். ம்
ஆக்சுவலாக சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா only two percent of the population தான் அந்த டேட்டில் குழந்தை பிறக்கும்.
ஆ
பட் மெஜாரிட்டி ஆஃப் தெம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் டு ஃபார்ட்டி வீக்ஸ்லேயே டெலிவரி ஆகிடும்.
ஆயிடும்.
இதில் ஒரு சின்ன proportion, about ten to ten percent or so, அவங்க தான் அந்த டியூ டேட்டை தாண்டியும் பிரசவ வலி இல்லாமல் இருப்பாங்க.
okay. ம் ஓ
அதுக்கு வந்து போஸ்ட் டேர்ம் pregnancy அப்படின்னு பேர்.
ம்
அதாவது இடிடியை தாண்டி pregnancy கண்டினியூ ஆகுறவங்க.
ம் ம்
அவங்க வந்து ஒரு சில அப் டு டூ வீக்ஸ் வரையும் சயின்டிஃபிக்காக நம்ம வந்து according to our text books, if you keep on கண்டினியூஸாக மானிட்டரிங் பண்ணோம்னா டெலிவரி வெயிட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு.
வச்சுக்கலாம். ஓகே ஓகே.
பட் ஆனால் அந்த பீரியட்ல நம்ம வெயிட் பண்ணுற நேரத்தில் குழந்தைக்கு ஒரு சில டேமேஜஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ
இந்த சென்ஸ் பனிக்குட நீர் குறைஞ்சிரும், குழந்தையோட வளர்ச்சி தடைப்படும், குழந்தைக்கு திடீர்னு ஃபீட்டல் டிஸ்ட்ரெஸ், குழந்தை வந்து கருப்பையிலேயே வந்து மோஷன் போயிடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி போஸ்ட் டேர்ம் டெலிவரியில் குழந்தை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆ
அதோட நம்ம அப்போ குழந்தை டெலிவரி ஆகிறதுக்கு ட்ரீட் நம்ம இன்டியூஸ் பண்ணுறப்போ சிசேரியன் ஆகிறதுக்கான சான்சஸும் அதிகம் உண்டு.
மேம், ஒரு டெலிவரி நடந்துட்ட அப்புறம் ஒரு தாய் வந்து அவங்களுக்கு என்னன்னாலும் நடக்கும், அதே மாதிரி பிரெஸ்ட் ஃபீடிங், ஸோ அதை வந்து பண்ணலாமா? எப்ப எப்படி பண்ணணும்?
இப்போ குழந்தை பிறந்த உடனேயே நம்ம வந்து டெலிவரி ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அது வந்து செகண்ட் டெலிவரிக்கு மூணு ஸ்டேஜ் சொல்லுவோம்.
ஓ
First stage, second stage, third ஸ்டேஜ்னு சொல்லுவோம்.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான் அந்த ப்ரிப்பரேட்டரி ஃபேஸ்.
சரி.
கருப்பை வந்து கன்ட்ராக்ஷன்ஸ், கருப்பை கன்ட்ராக்ஷன்ஸ், யூட்ரைன் கன்ட்ராக்ஷன் வரும். கருப்பை வாய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திறக்க ஆரம்பிக்கும்.
ம்
பனிக்குடம் நீர் உடையும். அப்புறம் குழந்தையோட தலை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அடுத்து வர்றது தான் ஃபுல் டைலட்டேஷன் வந்து டெலிவரி ஆகுறது தான் வந்து second stage.
ம் சரி.
Up to full dilatation first stage of labour.
ம் ம்
Delivery ஆகிற ப்ராசஸ், குழந்தை வெளியே வர்றது வந்து செகண்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவோம்.
ம்
டெலிவரி குழந்தை வெளியே வந்த பிறகு தேர்ட் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா குழந்தை தொப்புள் கொடியோட நஞ்சு உள்ள அட்டாச்சாக இருக்கும்.
ம் ம் ம்
அதுக்கு பேர் டெலிவரி ஆஃப் the placenta.
ம்
அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்ட் ஆஃப் the delivery.
விஷயம் இல்லை.
அதில் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்.
ம்
அதில் வந்து மதரோட உயிருக்கே ஆபத்தான நிறைய சுச்சுவேஷன்ஸ் வரும்.
ஓகே ஓகே
ஸோ அந்த பிளாசண்டா வந்து ஒரு அம்ப்ரெல்லா மாதிரி இருக்கும் அந்த தொப்புள் கொடி.
ஆ
அதை மெதுவாக நம்ம டெலிவரி பண்ணி எடுத்துருவோம். ப்ளீடிங் அந்த நேரம் வந்து இவ்வளோ பெருசாக அந்த கருப்பை உடனே அப்படியே சுருங்கி பை நேச்சர் ஒரு கல் மாதிரி அது வந்து வந்து பிளட் லாஸை ரெடியூ பிளட் லாஸ் நிறுத்தணும்.
சுருங்கி ஆ ஓகே.
லிவிங் லைகேச்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்படியே கிறிஸ் கிராஸ் ஃபைபர்ஸ் எல்லாம் அந்த பிளட்டை வந்து ஸ்டாப் பண்ணும்.
ஓ
அதுக்குண்டான மெடிசன்ஸ்லாம் நாங்கள் அந்த பிளட் லாஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கும் மெடிசன்ஸ் கொடுப்போம். So delivery of the placenta அப்படிங்கிறது தேர்ட் ஸ்டேஜ்.
okay ஓகே.
ஸோ அது முடித்த உடனே ஒரு சிலருக்கு அந்த டெலிவரி ஆகுறப்ப நாங்கள் எபிசியாட்டமின்னு ஒரு அந்த பிறப்புறுப்பில் ஒரு சிறிய அறுவை சிகிச்சை மாதிரி பண்ணி தான் டெலிவரி பண்ணுவோம்.
ம் ம்
அந்த தையலும் போட்டு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் இப்போ மதரை வந்து இப்போ முன்னெல்லாம் வந்து மதரை தனியாக வச்சுருப்போம், தொட்டிலில் போடுவோம், குழந்தைய தனியாக தொட்டிலில் வச்சு வைப்போம். அப்படிலாம் கிடையாது.
ம் ம் ம்
குழந்தை பிறந்தோடனே அம்மா மேலேயே குழந்தைய வைக்கிறது தான் இப்போ லேட்டஸ்ட் மெத்தடு. அப்புறம் எவ்வளோ சீக்கிரமாக நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ நல்லது.
ம் நல்லது. ஓகே.
ஒன்ஸ் இந்த இந்த treatment for the mother delivery complete பண்ண உடனே இம்மீடியட்டாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும்.
ம்
ஈவன் இன் சிசேரியன் டெலிவரி ஆனால் கூட விதின் ஹாஃப் அன் ஹவரே இப்போலாம் வந்து பிரெஸ்ட் ஃபீடிங்கை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். பிரெஸ்ட் ஃபீட் இமீடியட்டாக பண்ணுறப்ப என்னென்னா கருப்பையும் சுருங்கும். ஸோ அதுலேருந்து வர பிளட் லாஸும் ஸ்டாப் ஆகும். குழந்தைக்கு அந்த ஃபஸ்ட்டு கொடுக்குற பால் வந்து ரொம்ப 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 முக்கியம். அதில் அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி, அவ்வளோ தே குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயமும் வந்து most precious things are there in the first fed, first கொடுக்குற ஃபீடிங்கில் இருக்குது. So at the earliest breast feeding பண்ணுறது ரொம்ப நல்லது.
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். அதாவது நம்ம தேர்ட் ட்ரைமஸ்டர்ல என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு தாய் அவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய பீப்புள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் ஏ டு இசட் ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பா வந்து நேயர்களாகிய எல்லாருக்குமே இது புரிஞ்சிருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த ஒரு விஷயத்தினால தெளிவும் பிறந்திருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம், நம்புறோம். ஸோ நன்றி, வணக்கம்.